தமிழக அரசியலில் இருக்கணுமா? இப்படி பேசுனது யாரும் இல்லைங்க, அண்ணாமலை. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை இப்படி ஒரு பேச்சை வந்து கோயம்புத்தூர்ல பேசியிருக்காரு. திடீர்னு ஏன் இப்படி அவர் பேசினாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பாஜக சார்பில் வந்து அண்ணாமலை வந்து கோயம்புத்தூர் தொகுதியில் போட்டியிட்டார். சுமார் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்குகள் பெற்றிருந்த போதும் ஒரு தோல்வியை தழுவினார். தமிழ்நாடு முழுவதும் பாஜக கூட்டணி வந்து ரெண்டாம் இடம், சில இடங்களில் ரெண்டாம் இடம், சில இடங்களில் மூன்றாம் இடங்களையும் பிடித்தது. வெற்றியை வந்து ஒரு இடத்துல பெற முடியவில்லை. இந்த சூழ்நிலையில் தான் அண்ணாமலை இந்த மாதிரி அவர் பேசியிருக்காரு. ஏற்கனவே அதிமுக பாஜக இடையே வந்து மிகப்பெரிய அளவில் பிரச்சனை வந்துட்டு இருக்கு. ஒருவருக்கு ஒருவர் வந்து தாக்கி பேசி கொண்டிருக்கிற காலநிலையை வந்து பார்த்துட்டு இருக்கோம். அண்ணாமலையாக இருந்தாலும் சரி, அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியாக இருந்தாலும் சரி, இருவருக்கும் இடையே வந்து தாக்குதல் வந்து வெளிப்படையாகவே வந்து தெரிஞ்சிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில அதான் வந்து அண்ணாமலை வந்து கோயம்புத்தூர்ல இவ்வாறு பேசியிருக்காரு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா வந்து அவர் நேரம் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து இந்த தேர்தலில் வந்து கோயம்புத்தூர் தொகுதியில் போட்டிட்டேன். பல இடங்களில் பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் பூத்துக்களை வந்து பாஜக நல்ல வாக்குகளை வாங்கியிருக்கோம். ரெண்டு நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்குகளை வந்து நம்ம பெற்றிருக்கோம். நம்ம தோல்வியை தழுவினா கூட நம்ம வெற்றிக்கான அஸ்திவாரத்தை வந்து அவங்க அமைச்சிருக்கோம். சில நேரங்களில் வந்து எனக்கு பல நேரங்களில் தோன்றும், அரசியலில் ஏன் இன்னும் இருக்கிறோம் அப்படின்னு. நான் வந்து இந்த மாநில தலைவர் பதவிக்கு வந்து மூன்று ஆண்டுகள் ஆகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வயதும் நாற்பதுக்கு மேலே ஆயிட்டு. சொல்லப்போனால் வந்து அரசியல் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. நிறைய விஷயங்கள்ல வந்து நம்ம படிக்க வேண்டியிருக்கு. முக்கியமாக வந்து நமக்கு எந்த ஒரு விஷயத்துக்கும் ஒரு தலைவர் பதவியில் இருக்கிற ரியாக்ஷன் பண்ண முடியாத சூழ்நிலை இருக்குது. பத்திரிகையில் பத்திரிகையில் வரக்கூடிய செய்திகளை பார்த்துட்டு வந்து கோபமூட்டக்கூடிய செய்திகள் இருந்தால் கூட நம்ம ரியாக்ட் பண்ண முடியாத அளவுக்கு தான் சில சூழ்நிலைகள் அமைஞ்சிருக்கு. அரசியலில் வந்து பொறுமை வந்து ரொம்ப முக்கியமாக இருப்பது வந்து என்ன கண் முன்னால் எனக்கு தெரியுது. தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு பல தகவல்கள் என்னை பற்றி வரும்போது கூட நான் வந்து எந்த ஒரு ரியாக்ட் பண்ணாமல் வந்து அமைதியாக தான் இருக்கிறேன். அந்த ஒரு கற்றுதை வந்து அரசியல் எனக்கு கற்றுக் கொடுத்துருக்கு. இதே பொறுமை வந்து பாஜக சேர்வர்களுக்கு எல்லாருக்குமே இருக்கணும். நமக்கு தாண்டி வரும் விமர்சனங்களை தாண்டி நம்ம வந்து வெற்றி பெறுவதற்கான இதுதான் உழைக்கணும். அதுக்கு தான் வந்து பாஜக இந்த முறையில் வெற்றி தருது. அந்த வகையில் வந்து நான் வந்து ஒரு சகிப்புத்தன்மையோடு தான் இப்போ வந்து செயல்பட்டு இருக்கேன். அதனால் பாஜக சேர்றவங்க எல்லாருக்குமே வந்து சகிப்புத்தன்மை, பொறுமை வந்து இருக்கணும். நம்மளை தாண்டி ஒரு விமர்சனங்களுக்கு வந்து சரியான முறையில் வந்து பதில் சொல்லணும். எந்த ஒரு விஷயத்துலையும் மிகப்பெரிய அளவில் ரியாக்ட் பண்ணக்கூடாது என்று அண்ணாமலை வந்து அந்த கூட்டத்தில் வந்து அறிவித்திருக்காரு. இந்த பேச்சிலிருந்து அண்ணாமலையோட மிகப்பெரிய அளவில் பக்குவம் தெரியுதா வந்து அரசியல் நோக்குகள் கருதுறாங்க. இதை பற்றி நீங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸை பதிவு பண்ணுங்க. தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.